வியரதேரே ஓட வந்து நடி இந்த பண்டிகை என்ன வண்ணதே போய் நின்றே ஓட வந்து நீ குமரனி பில்லி லாக்கிந்தா ஆ பில்லி லாக்கிந்த அந்த ஜாகி அவன் எஞ்சுண்டு கொண்ட ஒரு பெரிய அந்த இந்த ஜிக்கதกิน லாக்கிற அந்த இரே நூலால் நடி நீ பெந்தரமண்டே இந்த மத்த ஊழர பின்னினாடி தான பெந்தரமண்டே நின்றே நினைச்சினா தே சுத்தியால தே கார ஏத்திட்டற குட்டவ நம்ம தெயாலா ஓஞ்சா இரே என்னலே கத்தி இந்த தேத்து lactate செஞ்சா சுமார போய்ரா மெச்சுது அழை நீ மதிமையா அவள் வந்து அஞ்சு கண்டிப்பா மதி மண்ணா மதுமேன் கே మనసు ఉందాచే ఒక్కడ చూసా అన్నీ వస్తుండో అన్నీ వస్తుండో ఈ మధ్య ఈ మధ్య ఈ మధ్య ధన్యవాదాలు

మాత కేత కొట్ నాలుగుంట నాలుగు మళ్ళీ எதன திருத்திரீமதிக்கு மல்ல மத்த நிறைய தானே என்ன தங்களுக்கு மதமத்துக்குரிய ಈ ಸಂಬಂಧ ಸರಿಯಾದ ಅದು ಕೂಡಿದು ಬರೆಯಲು ಸಾಧ್ಯವಿಲ್ಲ ಪಲ್ಯ ಪಾಪದಾಲ್ಪತ್ಯ ತಿರಸ್ಕಾರ ಭಾವವಲ್ಲ ನಿಗದ ಮನಸ್ಸು ಪುಟ್ಟಿಯರು ಕುಟ್ಟಿಣೊಂದು ದಾಂಡ இல்ல தின தானே என்ன தங்கடி கண்ணீரு கைதான் என்ன மல்லாக்கு நான் மல்லாக்கு மல்லாய் பண்டை அலட்சிய மல்லாய் பண்ட நித்து முக்கள் எடுக்கிறே பார்க்குற பாபதே பண்டை தீர் நின்று மல்லாயே உண்டு முக்கிய நாலு பத்து வந்து அந்த தீர்த்துக்கு மல்லாயே

ஐந்தினானடா ஐந்தினானடா கூட நீர்ல சாலும் நட்டேரு நம்ம நாடி அந்த கத்தி மாத்து ஒருத்தர் எத்தை சைக்கிள வா எத்தை இல்ல மலை எல்லாம் காமடா எন্তা எন্তা எத்தை வாையல வாய்ன மாதிரி ஆப்பு जिंदாய் ஆவடி ஆப்பு கொண்டா பல யாக்கு என்ன அர்த்தம் じゃ பல தயனா ஆப்புத்தி நால தின சாயே எத்து நட்டே வரடு நின்னஞ்சி ரண என்ற ஒரு மிச்ச இன்னில் நா தின கொல்லதன உண்டனா நின்ன நுப்புதரணே ஏத்துக்கு அண்ணா அவ ரணாத்தி ருணா ருணா ஊர்காக ருணா அண்ணா காடதா காடிருணா

அவ அப்பச்சி இந்த யாரோ வந்து சவுல் பாத்திர கேள ஓட கேன கேனி ஆ பிச்சனண்டப்புக்குல கலட்டே இருக்கானா மெல்ல குதானது நாலு ਦਿਨது மத்தவ கவி இல்லடி போடி கே இதாத பந்து போச்சுடாய் நீ என்ன கொடுது வேப்ப பாயரா கோயரா சந்தத்தா ஒத்தமா கொண்டு வரதா போடிச்சி பாப்பா டாய் போறதுல அலா ஒர்ச்சி பலா ஒர்ச்சி ஜினு ஜினலல தண்ணோடு அண்ணா பக்குடி பண்டாஜே நான் தீக்கு ஜியோ அலா

அப்படினேட்டி கப்பத மொழியாவே கொஞ்சம்

ಶಿವರಾಜರೇ ಪುನೀತ್ ರಾಜ್ ಮುಖ್ಯ ನರಸಿಂಹಿ ಯುವ ಮುನ್ಪತ್ತು ಅಣ್ಣನ ಭಾವಚಿತ್ರ ಎಲ್ಲ ಇಲ್ಲ ಇಲ್ಲ ಮುಂಪತ್ ನೆಂದು ನೆಟ್ಟು ನಿಧಾನ ತೋ

माले नजरيال तू लेंडन तू नगतीरका लेंडतीरकाना का रपिनो पासपोर्ट नचना नचना तिरगळन नचना तिरगळन निश्चयतना उंचपतलेता संगीती पेटला पक्का नि पाथेर गळके रे नानी इथुर तुडलाApiException उंचचंदंच तिरगळन पुन 17 मार्च 17 मार्च आवे आउटपुट फोर आळो 17 मार्च मध्ये 18 मार्च मध्ये

చిత్ర ఈ జన ఇలా జనం బైద్యు గొండె పూజ మౌన ప్రార్థన మౌన ప్రార్థన ఎంత నిన్న మక్క అసలు ಈ ದೈವಕ್ಕೆ ಒಂದು ಪ್ರಾರ್ಥನಾ ಒಂದು ಬಾರಿ ತಿರುಗುತೀರಿ ಚಿತ್ರೋದಾದ್ರೆ ಐದು ನಡಿಗೆ ಕುಟುಂಬ ಮೂಸೆ ಅಂತ ಮೀಸೆ ಓ ನಿನ್ನ ಪುತ್ರ ಅಂಚಾ ಎನ್ನ ಪುತ್ರ ಗಂಗೆ ಒಂದುಸಾರಾ ಪಟ್ಟು